ஜயத்யாஸ்ரித சந்திராச த்வாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமஸ்பாய். இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக number one twenty, one twenty one and one twenty two இந்த ஸ்லோகத்தோட சுந்தரகாண்டம் அப்படிங்கிறது பூர்த்தியாகுது. சுந்தரகாண்டத்தை மொத்தம் பதினான்கு ஸ்லோகங்கள். அதுல இன்றைய தினம் கடைசி மூன்று ஸ்லோகங்கள் முடிய போறது. தொடர் வரிசைனாக்கா one twenty, twenty one, one twenty two. Sundarakandam அப்படின்னு எடுத்தோம்னாக்கா அதனுடைய கடைசி ஸ்லோகங்களான பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு இந்த ரீதியில நாம பார்க்கிறோம். இதற்கு முன்னாடி என்ன பார்த்து முடிச்சோம்? நீதிமான் சோபி சஞ்சிந்திய பபஞ்சோபவனம் ச தத் அக்ஷாதீனி ச ரக்ஷாம்சி பகூனி சமரே அவதீத் அப்படிங்கிற மாதிரி அந்த கடைசியான ஸ்லோகத்தை பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய அர்த்தங்கள் என்னவாக இருந்தது? நீதிமானாகிய ஆஞ்சநேயா என்ன பண்றார் அப்படின்னாக்கா, பபஞ்ச அந்த உபவனம் சொல்லக்கூடிய அந்த லங்கையில இருக்கக்கூடிய சீதையை அழைத்து வை- வைத்திருக்கக்கூடிய அந்த அசோகவனத்தினுடைய பகுதிகளை, உபவனம்னு சொல்லக்கூடிய இடங்களை துவம்சம் பண்ணிட்டார். அது மாத்திரமில்ல, அவரை எதிர்த்து வந்த ராட்சசர்கள் எல்லாரையுமே சமரே அவதீத், சமரேனா யுத்தத்தில், அவதீத் ஒன்றார். யார் யாரு? அக்ஷாதீனிச்ச ரக்ஷாம்சி பகூனி, நிறைய பேர் வந்தா, அத்தனை ராட்சர் ராட்சசர்களையும் அந்த யுத்தத்தில் வென்றார், அவர்களுடன் யுத்தம் புரிந்தார் அப்படிங்கிற மாதிரி பார்த்து முடிச்சோம். யாரு? ஆஞ்சநேயா. அதை தொடர்ந்து நாம என்ன விஷயங்கள் நடந்தது அந்த அசோகவனத்துல அப்படிங்கிற விஷயத்த இந்த ஸ்லோகங்கள் மூலமா நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். பாருங்க, என்ன ஸ்லோகம்? ஸ்லோக நம்பர் ஒன் டுவெண்ட்டி, தொடர் வரிசைனாக்கா ஒன் டுவெண்ட்டி. அத்த ராமோதந்தா சுந்தரகாண்டா மூலஸ்லோகான்னு அல்ல பன்னிரெண்டாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம்? மூலஸ்லோகா. ததஹ சக்ரஜிதா யுத்தே பத்தஹ பவனநந்தனஹ பிரதாபம் ரகுநாதஸ்ய ராவணாய ன்யவேதயத். ததஹ சக்ரஜிதா யுத்தே பத்தஹ பவனநந்தனஹ பிரதாபம் ரகுநாதஸ்ய ராவணாய ன்யவேதயத் அப்படிங்கிறது ஸ்லோகம். பத விபாகः. ததஹ சக்ரஜிதா யுத்தே பத்தஹ பவனநந்தனஹ பிரதாபம் ரகுநாதஸ்ய ராவணாய ன்யவேதயத் இதி பதச்சேதः.
அன்வயா ததஹ பவனநந்தனஹ யுத்தே சக்ரஜிதா பத்தஹ ரகுநாதஸ்ய பிரதாபம் ராவணாய ஞவேதயத்து. என்ன நடக்கிறது அப்படின்னாக்கா, ததஹன பிறகு, எதன் பிறகு, அங்கிருந்த ராட்சசர்களை ராட்சசர்களை வீழ்த்திய பிறகு அதே யுத்தத்தில் சக்ரஜித், சக்ரஜித்னா யாரு? இந்திரஜித், ராவனுடைய மகன். அவனிடத்துல பத்தஹா அகப்பட்டு அகப்பட்டுக்கிறார். தானாகவே தான், அவனால பிடிக்க முடியல. அவரை யாராவது கட்டுப்படுத்த முடியுமா? முடியாது. அவரே என்ன பண்றார் அப்படின்னாக்கா, நீதிமான் புத்திமான் அப்படிங்கிறதுனால அவனிடத்துல கட்டுப்பட்ட மாதிரியான ஒரு மாயையை காண்பிக்கிறார். அதனால யுத்தே பத்தஹா, யாரால்? சக்கரஜிதா இந்திரஜிதால. யாரே? பவனநந்தனஹா. இதெல்லாம் எதற்காக பண்றார் அப்படின்னாக்கா, அப்பதான் ராவணனை சந்திக்க முடியும். இவரை நேரா ராவணத்துல அழிச்சுன்னு போறா. அப்படி ராவனுடைய சபையில அழைத்து வரப்பட்ட அந்த மாருதி எதற்காக அங்க போறார்? எதற்காக ராவணனை சந்திக்கணும் அப்படின்னாக்கா, ரகுநாதஸ்ய ராவ் ரகுநாதஸ்ய பிரதாபம், ஸ்ரீ ராமச்சந்திரனுடைய பிரதாபத்தை பெருமைகளை ராவணிடத்துல தெரியப்படுத்தணும். அவனுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும். அப்பா நீ பண்றது தப்பு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த என்ன சொல்ல, ஒரு எச்சரிக்கைன்னே சொல்லலாம். எவ்வளவு சமயங்கள் அவனுக்கு அந்த சந்தர்ப்பமானது வழங்கப்பட்டுட்டே இருக்கு. ஆனா அந்த சந்தர்ப்பத்தை அவன் பயன்படுத்தவே இல்லை. ஆஞ்சநேயர் என்ன பண்றார்? ரகுநாதஸ்ய ராமனுடைய பிரதாபம், அவருடைய பெருமைகளை ராவணாய ஞவேதயத்து, ராவணனிடத்துல எல்லா விஷயங்களையும் தெரியப்படுத்துறார். இது வேண்டாம், நீ யுத்தம் புரிந்தா அழிஞ்சிருவ, லங்கையும் அழிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்க்கிறார். ஆனா அதை ராவணன் காது கொடுத்து கேட்கிற மாதிரி இல்லை. இருந்தாலும் கடமை இல்லையா, செய்ய வேண்டிய முறை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக, யுத்த தர்மத்துக்காக ஆஞ்சநேயர் ராவணிடத்துல ராமருடைய விற்த்தாந்தங்களை பிரதாபங்களை தெரியப்படுத்தினார். அதற்காக தான் கட்டுண்ண பண்ணியவராக மாறினார். அவரை போய் பிடிச்சிட முடியுமா? முடியாது. தாத்பரியம் பாருங்க. ததஹா அனுமான், ததஹன பிறகு, அதாவது போன ஸ்லோகத்துக்கு பிறகு அனுமான் யுத்தே சக்கரஜிதா பிரம்மாஸ்திரேன பத்தா. அந்த பிரம்மாஸ்திரத்தினால அவர் என்ன பண்றார்? பத்தஹா கட்டுப்பட்டவரானார். பశ్చాத் பிறகு சஹா ஸ்ரீராமஸ்ய பிரதாபம் ராமருடைய பிரதாபங்களை பெருமைகளை ராவணாய ஞவேதயத்து. நேரா அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டவராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சக்கரஜிதால என்ன பண்றார்? இந்திரஜிதால ராவணிடத்துல அழைத்து வரப்படுறார். அப்படி அழைத்து வரப்பட்ட மாருதி ராவணிடத்துல ராமஸ்ய பிரதாபம் ரகுநாதஸ்ய பிரதாபம் ஞவேதயது அப்படிங்கிறது தாத்பரியமா இருந்துருக்கு. வியாக்கரணம் என்ன? கிருதந்தாக பத்தஹ பந்து பிளஸ் த பிரத்யஹ. சக்கரஜித் யாரு? இந்திரஜித். சக்கரஹானாலும் இந்திரஹானாலும் ஒரே அர்த்தத்தை தான் குறிக்கும். சக்கரஜித்னா யாரு? இந்திரஜித். இதுதான் இந்த சுந்தரகாண்டத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாவது ஸ்லோகம். ததசக்கரஜிதா யுத்தே பத்தஹ பவனநந்தனஹ பிரதாபம் ரகுநாதஸ்ய ராவணாய ஞவேதயத்து அப்படிங்கிறது சுந்தரகாண்டத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாவது ஸ்லோகம். தொடர் வரிசையில நூற்றி இருபதாவது ஸ்லோகம். அடுத்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் ஒன் டுவெண்ட்டி ஒன். அது என்ன ஸ்லோகம், அதனுடைய பத விபாகம் அன்வயம் என்னன்றதை பார்க்கலாம். ரக்ஷோதீபித லாங்கூலஹ சதுலங்காமசேஷதஹ தக்த்வா சாகரமுத்தீர்ய வானரான் சமுபாகமத். ரக்ஷோதீபித லாங்கூலஹ சதுலங்காமசேஷதஹ தக்த்வா சாகரமுத்தீர்ய வானரான் சமுபாகமத் அப்படிங்கிறது ஸ்லோகம். பதிமூன்றாவது ஸ்லோகம் சுந்தரகாண்டத்துல. பதவிபாகம் எப்படி? ரக்ஷோதீபிதலாங்கூலஹ சஹ து லங்காம் அசேஷதஹ தக்த்வா சாகரம் உத்தீர்ய வானரான் சமுபாகமத் இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः சஹ ரக்ஷோதீபிதலாங்கூலஹ லங்காம் அசேஷதः தக்த்வா சாகரம் உத்தீர்ய வானரான் சமுபாகமத். இப்போ இந்திரஜிதால அந்த பிரம்மாஸ்திரத்துல பத்தஹ கஹ ஆஞ்சநேயா ராவணத்துல ராமஸ்ய விற்த்தாந்தம் நிவேதயத்துன்னு பார்த்தோம். அதன் பிறகு என்ன நடக்கிறது அப்படின்னாக்கா, ஆஞ்சநேயர் சொன்ன விஷயங்களை ராவணன் காது கொடுத்து கேட்கிற மாதிரி இல்லை, கன்சிடரேஷன் பண்ற மாதிரியே தெரியல. மேலும் மேலும் தப்பு பண்றான். என்னன்னாக்கா அவருடைய லாங்கூலஹா அப்படின்னா வால், அதுல என்ன பண்ற அப்படின்னாக்கா ரக்ஷோ தீபஹா, ஆஞ்சநேயருடைய வாளை கொளுத்தி விட்டுறா. அவர் வெறுமா இருப்பாரா? என்ன பண்றாரு அப்படின்னாக்கா ரக்ஷோ தீபித லாங்கூலஹா, அவருடைய வாளுக்கு தீ வைத்த உடனே அந்த தீயின் மூலமாக லங்கையே அழிக்கிறார். ஒரு சில பகுதி பகுதிகளை மாத்திரம் விட்டுட்டு, ஏன்னா மொத்தமா அவர் நினைச்சு அழிச்சிட்டு போயிருக்க முடியும். அப்புறம் ராமருக்கு என்ன காரியம் இருக்க போறது அப்படிங்கிறத உத்தேசிச்சு தன்னால எந்த அளவுக்கு ஒரு சேதத்தை ஏற்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு லங்காமசேஷதா, லங்கையில சில இடங்களை மாத்திரம் விட்டுட்டு அசோகவனத்துல சீதை இருக்கா, ராவணன் மிச்சம் மீறணும் இல்லையா, அப்பதான் ராவண வதம் நடக்கும். அப்படி அசேஷதா தக்வா சாகரமுத்தீரிய, சில இடங்களை மாத்திரம் விட்டுட்டு மற்ற இடங்கள்லாம் தக்வா எரித்து விட்டு சாகரமுத்தீரிய அந்த சமுத்திரத்தை கடந்து வானரான் சமுபாகமது, தன்னுடைய வானர சைன்களுடன் அழைச்சிட்டு நேர அந்த கடலை கடந்து வந்துட்டார். எங்க லங்கையை விட்டுட்டு வெளியில வந்துட்டார். எப்படி? ஒரு சில பகுதிகளை மாத்திரம் விட்டுட்டு லங்கையை எரிச்சிட்டு அந்த சாகரத்தை கடந்து தன்னுடைய வானர படைகளுடன் அங்கிருந்து புறப்பட்டார். எங்க வர போறார்? ராமர் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரார் அப்படின்னு அர்த்தம். ரக்ஷோதீபிதலாங்கூலஹா சதுலங்கா வசேஷதா தக்வாசாகரம் உத்தீரிய வானரான் சமுபாகமது. அன்வயா சஹா ரக்ஷோதீபிதலாங்கூலஹா லங்காமசேஷதா தக்வா, லங்கையில இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளை மாத்திரம் விட்டுட்டு மற்ற பகுதியெல்லாம் எரிச்சிட்டு தக்வா அசேஷ சாகரமுத்தீரிய அந்த கடலை கடந்து வானரான் சமுபாகமது தன்னுடைய வானர படைகளுடன் வந்து சேர்ந்தார். இக்கரைக்கு ராமர் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வந்தார் அர்த்தம். இப்படியாக இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமானது அமைஞ்சிருக்கு. அதனுடைய தாத்பரியம் என்ன, வியாக்கரண விசேஷங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கோ, அனுமான் ஸ்ரீ ராமஸ்ய பிரதாபம் ராவணாய நிவேதயதுன்னு போன ஸ்லோகத்துல பார்த்தோம். அத்தஹ சஹ ரக்ஷோதீபிதலாங்கூலஹா, அப்படி அந்த ராவணிடத்துல சொல்லிட்டே இருக்கும் பொழுது அவருடைய வாளானது எரி தீமூட்டப்பட்டது. அந்த தீயின் மூலமாக அவர் அவருடைய வாளில் ஏற்றப்பட்ட அந்த தீயின் மூலமாக என்ன பண்றார் அப்படின்னாக்கா ரக்ஷோதீபிதலாங்கூலஹா லங்காமசேஷதா தக்தவான், எரிச்சிட்டார். சில பகுதியில மாத்திரம் அசேஷதாக விட்டு பశ్చాத்து பிறகு சாகரமுத்தீரிய அந்த சமுத்திரத்தை கடந்து வானரான் சமுபாகமது தன்னுடைய வானர சைனிகளை அழைச்சிட்டு வந்துட்டார். வியாக்கரணம் சந்திஹி சஹா பிளஸ் து விசர்க லோபஹ சமாசஹ ராட்சசோபிஹி தீபிதா லாங்கூலஹ, ராட்சசர்களால கொளுத்தப்பட்ட வாளை உடையவர் எஸ்ய சஹ எவரோ அவருக்கு என்ன பேரு? ரக்ஷோதீபிதலாங்கூலஹா.
அப்படிங்கிறது. வியதிகரண பகூரீகி சமாசஹ. ஏன்னா பகூரினால அந்நிய பதார்த்த பிரதானஹ. எரி யாரால் ராட்சசர்களால எரிக்கப்பட்ட வாளை உடையவர் எவரோ அவர், அப்படிப்பட்டவர். விதிகரண பகூரீகி சமாசஹ கிருதந்தாக தக்வா தகு பிளஸ் துவா பிரத்யஹ உத்தீர்ய உத்து பிளஸ் த்ரு பிளஸ் ல்ய பிரத்யஹ உத்தீர்ய. இப்படியாக இந்த சுந்தரகாண்டத்தில் இருக்கக்கூடிய பதிமூன்றாவது ஸ்லோகம். ரக்ஷோதீபிதலாங்கூலஹ சதுலங்காமசேஷதஹ தக்வா சாகரமுத்தீர்ய வானரான் சமுபாகமது அப்படிங்கிற ஸ்லோகம் நூற்றி இருபத்தி ஒன்னாவது ஸ்லோகம். அதை தொடர்ந்து ஸ்லோகம் நம்பர் ஒன் டுவெண்ட்டி டூ. இது சுந்தரகாண்டத்தினுடைய கடைசி ஸ்லோகம். இதோட இந்த சுந்தரகாண்டம் சொல்லக்கூடிய பகுதியானது பூர்த்தியானது. இதற்கப்புறம் ரெண்டு காண்டங்கள் இருக்கு, யுத்த காண்டம், உத்தர காண்டம். சோ இது ஐந்தாவது காண்டம். இந்த சுந்தர காண்டம்ன்றது முடிவடப்படுறது நூத்தி இருபத்தி ரெண்டு ஸ்லோகங்களோட. என்ன ஸ்லோகம்? கடைசி ஸ்லோகம் பாருங்க. சகத்வா வானரை சாகம் ராகவாயாத்மனா கிருதம் நிவேதயித்வா சகலம் ததௌ சூடாமணிம் ச தம். சகத்வா வானரை சாகம் ராகவாயாத்மனா கிருதம் நிவேதயித்வா சகலம் ததௌ சூடாமணிம் ச தம் அப்படிங்கிறது ஸ்லோகம். இது சுந்தரகாண்டத்தினுடைய கடைசி ஸ்லோகம். பதவிபாகா சஹ கத்வா வானரைஹி சாகம் ராகவாய ஆத்மனா கிருதம் நிவேதயித்வா சகலம் ததௌ சூடாமணிம் ச தம் இதி பதச்சேதः அதவா பதவிபாகः. அன்வயः சஹ வானரைஹி சாகம் கத்வா ராகவாய ஆத்மனா கிருதம் சகலம் நிவேதயித்வா. சஹனா யாரு? மாருதிஹி. என்ன பண்றார் அப்படின்னாக்கா எல்லா வானர்களையும் அழைச்சிண்டு ராகவாய ராமரிடத்தில் ஆத்மனாகிருதம் சகலம் நிவேதயித்வா தன்னால செய்யப்பட்ட எல்லா விஷயங்களையும் அவரிடத்துல தெரியப்படுத்துறார். அது மாத்திரமல்ல, கண்டேன் சீதையேன்னு சொல்லி அதற்கு அடையாளமாக சூடாமணிஞ்ச தம் ததௌ, சீதாதேவியிடமிருந்து பெறப்பட்ட அந்த சூடாமணின்னு சொல்லக்கூடிய நெற்றியில் அணியக்கூடிய அந்த ஆபரணத்தை கொண்டு வந்து ராமனிடத்தில் காண்பித்தார். நடந்த எல்லா விஷயங்களையும் தன்னால் செய்யப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் தெளிவாக அவரிடத்தில் விவரித்தார் அப்படிங்கிறது தான் சுந்தரகாண்டம். ஆஞ்சநேயர் அந்த கிஷ்கிந்தையிலிருந்து புறப்பட்டு சீதையை தேடி சீதையை கண்டுபிடிச்சு ராவணிடத்துல ராவனுடைய விற்த்தாந்தங்கள்லாம் சொல்லி, ஏன்னா அங்க என்ன ஒரு விஷயம்னாக்கா, ஏன் சுந்தரகாண்டம் விசேஷம் அப்படின்னாக்கா, ராமஸ்ய விற்த்தாந்தம் நிவேதயத்துன்னு சொல்லும்போது என்டையர் ராமாயணத்தை தான் சொல்லியிருப்பார் அவர். அதான் விசேஷம். ஏன் வந்து ராமாயணத்துல சுந்தரகாண்டம் மாத்திரம் படிச்சா போறோம்னு ஏன் சொல்றா அப்படின்னாக்கா, விசேஷ விசேஷமா சொல்றானாக்கா, ராமாயணமானது ராமாயணத்துக்குள்ளேயே ராமாயண கதையானது விவரிக்கப்படுறது. யாரால? ஆஞ்சநேயரால. யாருக்கு? ராவணனுக்கு. அப்போ அந்த லங்கையில ராவணிடத்துல ராமனுடைய விற்த்தாந்தம் சர்வம் நிவேதயதுன்னு சொல்லும் பொழுது அங்க மாத்திரமில்ல, சீதையினிடத்திலும் சொல்றார். முழுமையான ராமாயணமா தெரியப்படுத்துறது. இப்படியான விஷயங்கள் அங்க நடக்கிறதுனால அந்த சுந்தரகாண்டம் வசதி, அதனால அதை நம்ம பாராயணம் பண்ணா ரொம்ப ஸ்ரேயஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இப்படியாக ராமரிடத்துல கண்டேன் சீதையேன்னு சொல்லி ராமருக்கு மகிழ்ச்சியை தந்தார். யாரு? ஆஞ்சநேயர். அது மாத்திரமல்ல, அதனுடைய அடையாளமாக சூடாமணிஞ்ச தந்ததௌ, சீதாதேவியிடமிருந்து பெறப்பட்ட அந்த சூடாமணியை ராமனிடத்தில் கொடுத்தார். இதோட அந்த சுந்தரகாண்டமானது முடிஞ்சது அப்படின்றதாக பார்க்கிறோம். தாத்பரியம் என்ன? ஹனுமான் லங்காம் அசேஷதா தக்வா சாகரம் உத்தீரிய, அந்த லங்கையில சில இடங்களை மாத்திரம் விட்டுட்டு மற்ற இடங்கள்லாம் எரித்து சாகரம் உத்தீரிய சமுத்திரத்தை கடந்து வானராம் சமுபாகமது வானருடன் கூட்டு அழைச்சிட்டு வந்துட்டார். பశ్చాது பிறகு அவர் என்ன பண்றார்? சஹா வானரை சாகம் கத்வா, எல்லா வானரும் அழைச்சின்னு போயிட்டு ஸ்ரீ ராமாய ராமனிடத்தில் ஆத்மனாகிருதம் சகலம் நிவேத்திய, தன்னால் செய்யப்பட்ட எல்லா விதமான காரியங்களையும் சொல்லி சூடாமணியும் தம் தத்தவான், சீதையவிடமிருந்து பெறப்பட்ட அந்த சூடாமணியை அவரிடத்தில் கொடுத்தார். இதுதான் ஸ்ரீ சுந்தரகாண்டம் அப்படிங்கிற பகுதியில் வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள். வியாக்கரணம் சந்திஹி சஹா பிளஸ் கத்வா விசர்கலோபஹ ராகவாய பிளஸ் ஆத்மனா சவர்ண தீர்க்க சந்திஹி கிருதந்தாக கத்வா கம் பிளஸ் துவா பிரத்யஹ நிவேதயித்வா நீ உபசர்க பூர்வக வித் பிளஸ் துவா பிரத்யஹ நிவேதயித்வா. இப்படியாக இந்த ஸ்ரீ ராமோதந்தே சுந்தரகாண்டஹ சமாப்தஹ அப்படிங்கிறதான பார்க்கணும். நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, இனிமே இந்த இது வரைக்கும் நம்ம அதனுடைய சாரத்தை உங்களை வந்து நோட்ஸா கொடுத்து எழுத சொன்னேன். இப்ப நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, இது வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய சுந்தரகாண்டத்துல இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் இருக்கு இல்லையா, ஒன் டு ஃபோர்டீன் ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய இந்த தாத்பரியத்தை மாத்திரம் அப்படியே ஆர்டரா எழுதணும். அப்படி எழுதுனேன்னா சுந்தரகாண்டத்தினுடைய அந்த சம்மரி நமக்கு கிடைச்சிரும். அதை நீங்க பண்ணி அனுப்பணும். அதாவது நான் என்ன சொல்றேன்னாக்கா, ஸ்லோக நம்பர் ஒன்னுலேருந்து ஆரம்பிச்சு ஸ்லோக நம்பர் ஃபோர்டீன் வரைக்கும் இருக்கக்கூடிய தாத்பரியம், பிரதம ஸ்லோகத்திலேருந்து ஆரம்பிச்சு பதினான்காவது ஸ்லோகம் வரைக்கும் பதினான்கு ஸ்லோகங்கள் இருக்கு சுந்தரகாண்டத்துல. அதனுடைய தாத்பரியத்தை மாத்திரம் ஆர்டரா எழுதினாக்கா சுந்தரகாண்டத்தினுடைய சம்மரி அப்படிங்கிறத வந்து நமக்கு கிடைச்சிரும். அதை மறக்காம உட்காந்து ஹோம்ஒர்க்கா எனக்கு நீங்க எழுதி அனுப்புங்கோ. இந்த ஸ்லோகத்தினுடைய விஷயங்களை உங்களுக்கு நான் குரூப்ல ஷேர் பண்றேன். இதோட நமக்கு சுந்தரகாண்டம் அப்படிங்கிற பகுதியானது முடியறது. இன்றைய தினம் நம்ம மூன்று ஸ்லோகங்களை பார்த்தோம். என்னென்ன ஸ்லோகம்? ததசக்கரஜிதா யுத்தே பத்தஹ பவனநந்தனஹ பிரதாபம் ரகுநாதஸ்ய ராவணம் தம் நிவேதயது ரக்ஷோதீபிதலாங்கூலஹ சதுலங்காமசேஷதः தக்த்வா சாகரமுத்தீர்ய வானரான் சமுபாகமத் சகத்வா வானரை சாகம் ராகவாயாத்மனா கிருதம் நிவேதயித்வா சகலம் ததௌ சூடாமணிம் சதம் அப்படிங்கிற இந்த மூன்று ஸ்லோகங்கள், அதனுடைய பதச்சேதம், அன்வயா, தாத்பரியம், அதுல இருக்கக்கூடிய வியாக்கரணாம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயங்களை நாம பார்த்து தெரிஞ்சுட்டோம். அடுத்த வகுப்புல இருந்து நாம என்ன பார்க்க போறோம்? யுத்த காண்டம் சொல்லக்கூடிய ஆறாவது பகுதி. அதுதான் ரொம்ப பெருசு. இந்த உத்தரகாண்டம் அந்த பார்த்தீங்கன்னா யுத்த காண்டத்துல மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டு ஸ்லோகங்கள் இருக்கு. சிக்ஸ்டி எயிட் ஸ்லோகாஸ் உள்ளடக்கியது யுத்த காண்டம். அடுத்து நாம பார்க்க போற யுத்த காண்டம் அறுபத்தி எட்டு ஸ்லோகங்கள். அதுக்கப்புறம் கடைசியா உத்தரகாண்டம்னு சொல்லக்கூடிய கடைசி பகுதி ஏழாவது காண்டம், அதுல வெறும் ஒன்பது ஸ்லோகங்கள் தான். ஆக ஐம்பத்தெட்டு பிளஸ் ஒன்பது ஸ்லோகத்தை நாம பார்த்து முடிச்சோம்னாக்கா ஸ்ரீ ராமோதந்தம் அப்படிங்கிற டெக்ஸ்டை முழுமையா நாம கம்ப்ளீட் பண்ணிடலாம். அடுத்த வகுப்புல யுத்த காண்டத்தினுடைய முதல் மூன்று ஸ்லோகத்தோட நாம பார்க்கலாம். தாசன் தன்யவாதா. நீங்க அந்த சுந்தரகாண்டத்தினுடைய பகுதிகளை எனக்கு தாத்பரியத்தை மாத்திரம் அழகா சம்மரி மாதிரி எழுதி நீங்க அனுப்ப வேண்டும். தாசன் தன்யவாதா.
ಧನ್ಯವಾದ ಸ್ವಾಮಿ.
धन्यवादः स्वामी।
ಧನ್ಯವಾದಗಳು ಜಿ.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.